தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் நான் உங்களை வாழ்த்துறேன். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் உபாகமம் ஒன்னு முப்பத்தி ஒன்னு உங்க மத்தியில வாசிக்கிறேன். ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்க இவ்விடத்துக்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்க தேவனாய் கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே அப்படின்னு வேத வசனம் சொல்லி சொல்லுது. இதை கேட்கிற அருமையான சகோதர சகோதரியில, இந்த புதிய ஆண்டுல வந்திருக்கிற நீங்க ஒவ்வொருத்தருமே வந்து உணர்ந்திருப்பீங்க, நன்றாக உணர்ந்திருப்பீங்க. எத்தனையோ சூழ்நிலைமைகள், நெருக்கங்கள், கஷ்டங்கள் உங்களுக்கு வந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து கடந்து வர பாதையில எத்தனையோ ராஜாங்கள்லாம் அவர்களுக்கு இடைஞ்சல் கொடுத்தாங்க. ஆஹ் யுத்தத்துக்கு வந்தாங்க, சண்டைக்கு வந்தாங்க, பிரச்சனைக்கு வந்தாங்க, சாப்பாடு இல்லாதபடி இருந்துச்சு. அவர்கள் கரடு முரடான பாதைகள் எல்லாம் கடந்து வந்தாங்க. ஆனா ஆண்டவர் அவர்கள் கூட இருந்தார். அவர்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக ஒரு துணையாக அவர்களை இருந்து வழி நடத்தி வந்தது போல ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் இந்த பழைய ஆண்டில உங்களை நடத்தி வந்தார். ஒரு பிள்ளையை தன்னுடைய தகப்பன் தோள் மேல சுமந்து கொண்டு வருகிறது போல உங்களை சுமந்து வந்ததை நீங்க ஒவ்வொருத்தருமே அறிந்திருப்பீர்கள். நாங்கள் கூட அறிந்திருக்கிறோம், விதமாக அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் எங்களையும் பாதுகாத்து கொண்டு வந்தாரு. நீங்க ஒவ்வொருத்தருமே வந்து இதை அறிந்திருக்கிறீங்க. பாருங்க, ஆஹ் எத்தனையோ வந்து கஷ்டத்துல வந்த பொழுது அந்த கஷ்டங்கள் தெரியாத வர்றது போல இருக்கும். ஆனா அது மறைந்து போயிடும். அப்பதான் ஆண்டவர் உங்களோட இருக்கிறத நீங்க அறிந்திருப்பீங்க. அந்த உங்களை அழகாக ஆண்டவர் சுமந்து கொண்டு வந்து இந்த புதிய ஆண்டுக்குள்ள விட்டாரு. பாருங்க, ஒரு ஒரு பரிசுத்தவான் அருமையான தேவனுடைய பிள்ளை ஒருத்தர் வந்து சாட்சி சொல்றத நான் கேள்விப்பட்டேன். அவரும் ஆண்டவருமாக கூட நடந்து நடந்து போய்கிட்டு இருந்தாங்களாம். கொஞ்ச தூரம் வரும் பொழுது திடீர்னு பார்த்தா ஆண்டவரை காணோம். இவர் ஒத்தைக்கு நடந்து நடந்து வந்தாராம். கொஞ்ச தூரம் ஒரு பள்ளத்தாக்கு, சரியான ஒரு ஒரு பள்ளத்தாக்கு, அது வந்து நடந்து போக முடியாது, இறங்கி போக முடியாது, ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைமை. எப்படியா இவர் வந்து அந்த பக்கமா போயிட்டாரு. போய் அந்த பக்கம் பார்த்தாக்கா திடீர்னு ஆண்டவர் கூட வர்றாராம். அப்ப அவர் சொன்னாராம், என்ன ஆண்டவரே, சரியான பள்ளத்தாக்கு வந்துச்சு, நான் வந்து இதுல விழுந்துருவோம்னா என்னமோலாம் நினைச்சேன், ரொம்ப நான் கஷ்டப்பட்டு வந்தேன், அப்பெல்லாம் நீங்க என்னோட இல்லை, திடீர்னு இப்போ வந்து வரியலை, எப்படி நானா கஷ்டப்பட்டு எல்லாம் வந்ததுக்கு பிறகு நீங்க வரியலை, அப்ப ஆண்டவர் சொன்னாரா, இல்லப்பா நான் உன்னோட தான் வந்தேன், ஆனா நீ வந்து நடந்து வரல, நான் உன்னை சுமந்துக்கிட்டு வந்தேன். பாரு, நடந்து வந்த பாதையை பாரு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் வந்து நடந்து வந்திருந்தோம்னா ரெண்டு பேருடைய அடி இங்கே இருக்கும். ஆனா ஒரு ஆளுடைய அடி தான் இருக்கு பாரு. நான் மட்டும்தான் உன்னை சுமந்துக்கிட்டு வந்தேன், நீ நடந்து வரல, நான் உன்னை சுமந்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னாராம். அப்ப இவர் உணர்ந்தாராம். சிந்திச்சு பார்த்தாக்க உண்மையிலே நம்ம நம்மளா வந்திருக்கோம்னா இதுல வந்திருக்க முடியாது. ஆண்டவர் நம்மளை சுமந்து இந்த பக்கம் கொண்டு வந்ததுனாலதான் நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னு அவர் சிந்திச்சாராம். அருமையான தேவ ஜனங்களே, அருமையான இதை கேட்கிற சகோதரன் சகோதரியில, ஆண்டவர் உங்களை கூட அப்படிதான் சுமந்து வந்தாரு. கொண்டு வந்து அழகா கொண்டு வந்து இந்த புதிய ஆண்டுல விட்டுருக்காரு. எப்படி அந்த ஆண்டுல இருந்து உங்களை கொண்டு வந்து இந்த ஆண்டு இந்த ஆண்டுக்குள்ள விட்டாரோ இந்த ஆண்டுலையும் உங்களை அமிதமாக சுமப்பாரு, உங்களை பாதுகாப்பாரு. உங்களுக்கு என்ன தேவைகள், என்ன எந்தெந்த நேரம் என்ன உங்களுக்கு பாதிப்பு வந்தாலும் அந்த பாதிப்பு வராதபடி, வர்றது போல இருக்கும், ஆனா வராதபடி, உங்களை அணுகாதபடி ஆண்டவர் உங்களை மூடி மறைத்து கொண்டு உங்களை உங்களை தோள் மேல சுமந்து ஆண்டவர் கொண்டு கொண்டு வந்து ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க. அது மட்டும் இல்ல, ஆண்டோடைய வருகை செலவுல இந்த வருஷத்துல இருக்குமானாலும் நம்ம எல்லாரும் ஆண்டோடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கவும் ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் உதவி செய்வார். கர்த்தர் உங்களை சுமப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், வழி நடத்துவார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க, இந்த வருஷம் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்கள் ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, உங்கள் ஸ்தோத்திரம். அந்த வேத வசனத்தை கேட்டது போல ஆண்டவரே அப்பா உடைய ஆண்டவரே அப்பா பிள்ளைகள ஒவ்வொருத்தரும் ஆண்டவரை தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, பிள்ளையை ஆண்டவரை தன்னுடைய தகப்பன் சுமந்து கொண்டு வர்றது போல ஆண்டவரே உங்களுடைய ஜனங்களை நீங்க சுமந்து கொண்டு வந்தீங்களப்பா. இந்த ஆண்டுகளை கொண்டு வந்து விட்டுருக்கிறீங்களப்பா. போன ஆண்டுல எப்படி சுமந்தீங்களோ அதே போல இந்த ஆண்டுலேயே உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்கு ஆண்டவரை நீங்க உதவியாக இருந்து ஆண்டவரே இந்த வருஷத்துக்கு கடைசியை சந்திக்க ஆண்டவரே அப்பா உங்க பிள்ளைகளை கிருபை செய்ய எல்லாரையும் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்கள் ஸ்தோத்திரம். எல்லா இக்கட்டுகளுக்கு, கண்ணிகளுக்கு, சோதனைகளுக்கு, ஆபத்துகளுக்கு இந்த வருஷத்துல காத்து கொள்ளுங்கப்பா, விலக்கி காத்து கொள்ளுங்க தகப்பனே. உங்கள் ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் நீர் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. அந்த நாள் ஆண்டவரே அப்பா வேதனையோடு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், வியாதி படுக்கையில் ஆண்டவரே நெருக்கடியில இருக்கிற ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை நீங்க விடுதலாக்குங்க, ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிங்க. திருமண நாளை சந்திக்கிறவர்களை தேவன் ஆசீர்வதிங்க அப்பா. பிறந்த நாளை சந்திக்கிறவர்களை தேவன் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த வருஷம் மிகுந்த ஆசீர்வாதமா இருக்க நீ ஆண்டவரே நீங்க சுமக்கிறத எல்லாரும் உணர்ந்து பார்க்க கிரியை செய்யுங்க அப்பா. ஸ்தோத்திரம் கருத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.